அண்மை செய்தி, சென்னையில் ஒரே நாளில் அதிகபட்சமாக மாதவரத்தில் ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. கடந்த சில தினங்களாக சென்னையில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவு வெப்பம் பதிவான நிலையில் நள்ளிரவானது கனமழை கொட்டி தீர்த்திருக்கின்றது. சென்னை கொளத்தூர், திருவள்ளூர், ராமகிருஷ்ணா, ராஜ்பேட் பகுதியில் தலா நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், சென்னையில் மாதவரம் பகுதியில் ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மழை தொடர்பான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ரீதா. தமிழ்நாட்டுல பல்வேறு பகுதிகளிலையும் கிட்டத்தட்ட ஒரு வார காலமா வறண்ட வானிலை காணப்பட்டு வெப்பமானது நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வீசி வந்தது. குறிப்பா மதுரையா இருக்கட்டும், மதுரை விமான நிலையம், காரைக்கால், பாண்டிச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு வார காலமா மழை வெயிலானது அடிச்சு வந்தது. இதற்கான காரணம் என்னவென்று பார்த்தா தென்மேற்கு பருவமழையில ஏற்பட்ட தொய்வு காரணத்தினால தமிழ்நாட்டுல அடுத்த பத்து நாட்களுக்கு தொடர்ச்சியா வெப்பம் அதிகரிக்கும் என ஏற்கனவே பல வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில வெப்பமானது அதிகரித்து காணப்பட்ட நிலையில தற்போது வெப்பம் குறைந்து தமிழ்நாட்டுல வட உள் மாவட்டங்கள் மற்றும் வடலோ வட கடலோர மாவட்டங்கள்ல நேற்று நள்ளிரவு முதல் மிதமானது முதல் கனமழை பெய்திருக்கிறது. குறிப்பா தமிழ்நாட்டுல கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல அதிகபட்ச மழை பொழிவா வேலூர் மாவட்டம் பொன்னை அணை என்ற பகுதியில பத்து சென்டிமீட்டர் மழையும் பெய்திருக்கிறது. குறிப்பா தலைநகர் சென்னையில ஒரு நான்கு நாட்களாகவே கடுமையான வெயில் தாக்கி வந்த நிலையில அந்த வெயிலானது நேற்றே குறைய தொடங்கிருச்சு. அந்த வகையில நேற்று வெயில் குறைந்து வெப்பச்சலன மழையாக இன்று காலை, அதாவது நேற்று நள்ளிரவிலிருந்து இன்று அதிகாலை வரை சுமார் மாதவரம் பகுதியில ஆறு சென்டிமீட்டர் மழை பெய்து கனமழையாக பார்க்கப்படுகிறது. அதே போலவே சென்னையில கொளத்தூர் மற்றும் திருவள்ளூர் மாவட்டம் ராமகிருஷ்ணா, ராஜ்பேட் ஆகிய இடங்கள்ல நாலு சென்டிமீட்டர் அளவுக்கும் மழை பெய்திருக்கு. திருவிக்கா நகர்ல மூணு சென்டிமீட்டர் மழையும், திருவள்ளூர் மாவட்டத்துடைய திருத்தணி பகுதியில ரெண்டு மீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் அளவுக்கு மழையும் பெய்திருப்பதா வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பா ஒரு வார காலமா வீசி வந்த கடுமையான வெப்பத்தோடைய தாக்கம், அந்த வெப்பச்சலனம் காரணமாக தமிழ்நாட்டுல அடுத்த ஏழு நாட்களுக்கு தொடர்ச்சியா மழைக்கு வாய்ப்பு இருக்கும்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருந்தாங்க. எனவே கடுமையான வெப்பம் வீசி வந்த கூடிய சூழ்நிலையில வெப்பம் இனி வரக்கூடிய காலங்கள்ல தணிந்து குளிர்ச்சியான சூழலானது நிலவ வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.